ஃப்ரெண்ட்ஸ், இந்த etios இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து நம்ம என் கையில இருக்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஷாக் அப்சர்பர் டேம்பர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. இந்த ஷாக் அப்சர்பர் அசம்பிளியா நான் வச்சிருக்கிறேங்க. இங்க வந்து பாருங்க, நம்ம இதுக்குமே அசம்பிளியா தான் மாத்தி இருக்கிறோம். இது ஓஇ டொயோட்டா போனீங்க அப்படின்னீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய அந்த ஸ்டட்டை மட்டும் தாங்க மாத்துவாங்க. ஸோ ஸ்டட்டை மாத்துறதுனால ஹெலிக்கல் ஸ்ப்ரிங்கோட ஸ்டிஃப்னஸும் குறைஞ்சிருக்கும். அதாவது ரிஜிடிட்டி இருக்கு இல்லையா, ஸ்டிஃப்னஸ் அதுவுமே குறைஞ்சிருக்கும். நீங்க இந்த ஸ்டட்டை மட்டும் மாத்துறப்போ இந்த வெஹிக்கிளோட லோடு பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இது ரிஜிடிட்டி குறைஞ்சிருக்கனால மொத்த லோடுமே இந்த ஷாக் அப்சர்பர்லாம் திருப்பி ஆக்ட் ஆகுங்க. ஸோ அதனால இந்த ஹெலிக்கல் ஸ்ப்ரிங்கை சேர்த்து மாத்துறது தான் நல்லது. அப்படி மாத்தல அப்படின்னா ஒரு எயிட்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ஓட வேண்டிய ஒரு ஷாக் அப்சர்வர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி தௌசண்ட் கிலோமீட்டர் தான் ஓடும். இந்த ஹெலிக்கல் ஸ்ப்ரிங் பாத்தீங்க அப்படின்னா மைல்டு ஸ்டீல்ல தாங்க பண்ணியிருப்பாங்க. இதை ஓப்பன் டைப் ஹெலிக்கல் ஸ்ப்ரிங்னு சொல்லுவோம். மைல்டு ஸ்டீல் மைல்டு ஸ்டீல்ல பண்ணியிருப்பாங்க. ஹீட் ட்ரீட்மெண்ட்ல ஹார்னிங் பண்ணுவோம் இல்லையா, அந்த டைம்ல வந்து இது எந்த மாதிரி பண்றாங்க. இப்போ நம்ம நார்மலா லீஃப் ஸ்ப்ரிங் இருந்தா நம்ம வந்து அதை வந்து வெறப்படிக்கும்னு சொல்றோம் இல்லையா. லீஃப் ஸ்ப்ரிங்கு நாளாக நாளாக அதோட ரிஜிடிட்டி ஸ்டிஃப்னஸ் வந்து குறைஞ்சிருது. ஸோ அதை ஹீட் பண்ணி நம்ம வந்து திருப்பி வந்து அதை வெறப்படிக்கும் இல்லையா, அதை மாதிரி இது பண்ண முடியாது. ஸோ அதனால தான் நம்ம வந்து இதை வந்து கம்ப்ளீட்டா அசம்பிளியா ரீப்ளேஸ் பண்றதுக்காக சஜஸ்ட் பண்றோங்க. இதை பத்தின ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கோம், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஷாக் அப்சர்பர் இருக்குது இல்லையா, இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆயிலோட கிரேட் என்ன, விஸ்காசிட்டி கிரேட் என்ன, எல்லாமே நம்ம தெளிவாக போட்டிருக்கோம், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.